அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் முத்தமிழ் பேரவை மற்றும் தமிழ் அமெரிக்கா தொலைக்காட்சி இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் கவியரங்கில் இன்று நான் கவிப்பாட வந்துள்ள கவிதை தலைப்பு பெற்றோரை போற்று பேரும் புகழும் ஈட்டு. அவனியில் நாளும் நாம் தொழ வேண்டிய தெய்வங்கள், தொன்று தொட்டு இதனையே கூறும் மந்திரங்கள், தவமின்றி நாம் பெற்ற வரங்கள், தரணியில் நம்முடன் வாழும் தெய்வங்கள், நலமாய் நாம் வாழ்ந்திடவே நாளும் பொழுதும் தோய்ந்தனர், நாம் செல்லும் பாதை பண்படவே பத்தியம் இருந்து தொழுதனர், பெற்றோரை நாம் காத்திடவே கண்ட கனவுகள் யாவும் மெய்ப்படுமே, பெற்றோரை நாம் மதித்திடவே பேரும் புகழும் சேர்ந்திடுமே, பெற்றோரை நாம் தொழுதிடவே விண்ணின் தேவர்கள் வாழ்த்தும் கிட்டிடுமே, இன்றும் என்றும் என்றென்றும் போற்றித் தொழுதிடுவோமே இப்புவன தெய்வங்களை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா.
அருமையாக இருக்கின்றது. பெற்றோர்கள் தான் நம்ம தெய்வங்கள். நம்ம அவர்களை விட்டுவிட்டு எங்கு சென்று இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு எதை செய்தாலும், எனக்கு இவ்வளவு 63 வயது ஆகின்றது, இன்றும் என்னுடைய அம்மாவினுடைய ஆசையினால் தான் இன்றைக்கு கூட இந்த கவிதைக்கு எனக்கு கொடுத்து தலைப்பு கொடுத்திருக்காங்க ஐயா செந்தில் ஐயான்னு சொல்லி அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தேன். போய் சவாலிடா, உன்னை யாரால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. போய் வெளுத்து கட்டுறா, புதிதாக இருப்பாங்க, உன்னோட காத்துட்டு இருப்பாங்க, நீ ஜெயித்து காட்டுறான்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்த தெய்வங்களை நம்ம அவர்களை விட்டு விட்டு வேறெங்கோ சென்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். அது இல்லத்திலேயே வைத்துக் கொண்டு எங்கோ தேடுகின்றோம் என்று மிக அருமையாக கவியை வாசித்தீர்கள் அம்மா. இளமையாக இருக்கின்றீர்கள், கவியும் அழகாக இருக்கின்றது.